வட்டக்கழக செயலாளர்கள், ஆற்றல் மிகுந்த வட்டக்கழக செயலாளர்கள், மரியாதைக்குரிய நகர்மன்ற உறுப்பினர்கள், நகரக்கழக நிர்வாகிகள் தோளோடு தோள் சேர்ந்து அனைத்து நிகழ்ச்சியும் கலந்து வாக்கு சேகரித்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி என்று கூறி, நமது பகுதி மக்கள் உங்களுக்கு நன்றாகவே தெரியும், என்னை மூன்று முறை தேர்ந்தெடுத்தீர்கள். இருந்தாலும் இந்த முறை நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு என்னால் செய்ய முடியாததற்கு காரணம் நிர்வாக சீர்கேடு இருக்கின்றதால் தண்ணீர் கூட உங்களுக்கு கொடுக்க முடியலை. அதற்கு நான் மன்னிப்பு கேட்க கேட்டுக்கொள்கின்றேன். காரணம், நிர்வாக கோளாறால், நகராட்சி நிர்வாகத்தால் ஏற்கனவே நான்கு நாட்களுக்கு ஒரு முறை கொடுத்த தண்ணீரை எங்களால் பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை கூட வாங்கி கொடுக்க முடியவில்லை என்ற வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதெல்லாம் மாற வேண்டும் என்றால் சொத்து வரி ஏறிவிட்டது, தண்ணீர் கட்டணம் ஏறிவிட்டது. நாங்களும் எங்களோடு சேர்ந்த நகர்மன்ற உறுப்பினர்கள் பாண்டியன் போன்றவர்களும் போராடி போராடி நாங்கள் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. என்ன போராடினாலும் அதற்கு விடை தெரியவில்லை. தயவு செய்து இது மாதிரி நிகழ்ச்சிகளிலிருந்து எங்களை காப்பாற்றுவதற்கு எதிர்கட்சியினர் முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டரிலிருந்து உங்களை இருபது நாளைக்கு மட்டுமே ஒரு முறை சந்தித்த சந்தித்தாரா இல்லையா என்று கூட தெரியாது. தினசரி சந்திக்கக்கூடிய வேட்பாளர் பா கருப்பையா வேண்டுமா, இல்லை நிகழ்ச்சிக்காக வந்து ஒரு முறை சந்தித்த முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டரை தாண்டி இருக்கிற எதிர்கட்சி வேட்பாளர் வேண்டுமா என்று நீங்கள் முடிவு செய்து ஏதாவது பரிசுகள் கொடுத்தால் கூட ஒரு நாளைக்கு பதினாலு பைசா வீதம் பரிசுகள் கொடுப்பார்கள். அதையெல்லாம் பெருசாக எடுத்துக்கொள்ளாமல் நிர்வாகம் சரியாக நடைபெற வேண்டும் என்றால் வருகின்ற பாராளுமன்ற எலெக்ஷனில் நீங்கள் எல்லாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டுமாய் உங்களை பாதம் மலர் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். நிச்சயம் வாக்களிப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் வேட்பாளரிடமும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடம் உறுதி அளித்திருக்கின்றேன். அந்த உறுதியை காப்பாற்ற வேண்டும் என்று கூறி நீங்கள் எல்லாம் நிச்சயமாக எதற்கும் ஏமாற மாட்டீர்கள், நிர்வாகத்துக்கு மட்டுமே ஒத்துழைப்பு கொடுப்பீர்கள் என்று நம்பி உங்களை எல்லாம் மீண்டும் ஒரு முறை பாதம் தொட்டு வணங்கி இரட்டை சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.